ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர் யாருன்னு தெரியுமா? முதல்வருடைய சொத்துக்கள் மதிப்பின் அடிப்படையில் ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. முழு பட்டியலும் இந்த பதிவில் பார்க்கலாம், யார் யார் எந்த இடத்துல இருக்காங்கன்ட்டு. நம்ம இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர் பட்டியலில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கார். இவருடைய சொத்து மதிப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி, nine hundred thirty one crores வந்து ஆய்வில் தெரிய வந்திருக்கு. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பணக்கார முதல்வர் குறித்த பட்டியல் வந்து ஏடிஆர் இந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு வெளியிடுவாங்க. இந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பட்டியல் இப்போ வெளியாகிருக்கு. என்னடா ஆந்திர முதலமைச்சருக்கு இவ்வளோ சொத்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இதற்கு காரணம் வந்து அவர் நடத்தி வந்த பால் உற்பத்தி நிறுவனம் தான் சொல்கிறாங்க. இந்த நிறுவனத்தை அவர் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கியிருக்காரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொடங்கிய இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பல பிரான்ச்சஸ் உருவாக்கி அவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து போயிருக்கு. நெக்ஸ்ட் பிளேஸில் வந்து அருணாச்சல பிரதேச முதலமைச்சரான பேமா காண்டு இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி சொல்கிறாங்க. இவங்க பட்டியலில் ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. இதில் முக்கியமாக ஆந்திர முதலமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா பத்து கோடி கடன் இருக்குது. அதுக்கப்புறம் அருணாச்சல முதலமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கோடி கடன் இருக்குது. அதுக்கப்புறம் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. ஆனால் இவருக்கு இருபத்தி மூணு கோடி கடனும் இருக்குது. அதுக்கப்புறம் நாகாலாந்து முதலமைச்சர் நெய்பு ரியோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. இவருக்கு கடன் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் இருக்குது. ஃபிஃப்த்து பிளேஸில் மத்திய பிரதேச முதலமைச்சரான மோகன் யாதவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி சொத்து இருக்குது. இவருக்கு எட்டு கோடி கடனும் இருக்குது. புதுச்சேரி முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஆறாவது பிளேஸில் இருக்கார். ரங்கசாமிக்கு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. இவருடைய கடன் வந்து ஒரு கோடி இருக்குது. தெலுங்கானா முதலமைச்சர் செவன்த் பிளேஸில் இருக்காங்க ரேவந்த் ரெட்டி. இவருக்கு முப்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குது. ஒரு கோடி ரூபாய் கடனும் இருக்குது. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி சொத்து இருக்குது. கடன் வந்து மூணு கோடி இருக்குது. அசாம் முதலமைச்சர் இமான் பிஸ்வா சர்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு கோடி சொத்து இருக்குது. இவருக்கு மூணு கோடி கடனும் இருக்குது. மேகாலய முதலமைச்சர் கான்ராட் சங்மாக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி சொத்து இருக்குது. கடன் வந்து இருபத்தி நாலு லட்சம் இருக்குது. திரிபுரா முதலமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா மாணிக் சாகாக்கு வந்து பதிமூணு கோடி சொத்து இருக்குது. கடன் வந்து பதிமூணு லட்சம் இருக்குது. மகாராஷ்டிரா முதலமைச்சரான தேவேந்திர பட்னீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி சொத்து இருக்குது. அறுபத்தி ரெண்டு லட்சம் கடன் இருக்குது. கோவா முதலமைச்சரான பிரம்மோத் சாவந்த் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி சொத்து இருக்குது. ஆனால் ஒரு கோடி கடனும் இருக்குது. நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா பதினாலாவது பிளேஸில் இருக்கார். எட்டு கோடி சொத்து இருக்குது. ஆனால் இவருக்கு கடன் எதுவுமே இல்லை. கடன் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழறாராம். குஜராத் முதலமைச்சரான பூபேந்திரா பட்டேல் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி சொத்து இருக்குது. ஒரு கோடி கடனும் இருக்குது. இமாச்சல பிரதேச முதலமைச்சரான சுக்வீந்தர் சிங் சுக்குக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கோடி சொத்து இருக்குது. இருபத்தி ரெண்டு லட்சம் கடனும் இருக்குது. சிக்கிம் முதலமைச்சரான பிரேம் சிங் தாமோவுக்கு ஆறு கோடி சொத்து இருக்குது. பதினஞ்சு லட்சம் கடனும் இருக்குது. ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி சொத்து இருக்குது. எழுபத்தி நாலு லட்சம் கடனும் இருக்குது.
டெல்லி முதலமைச்சரான ரேகா குப்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி சொத்து இருக்குது, ஒரு கோடி கடனும் இருக்குது. உத்தரகாண்ட் முதலமைச்சரான புஷ்கர் சிங் தாமிக்கு பார்த்தீங்கன்னா நாலு கோடி சொத்து இருக்குது, இருபத்தி ஒரு லட்சம் கடனும் இருக்குது. மிஸ்ரம் முதலமைச்சரான லால்து ஓமாவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கோடி சொத்து இருக்குது, இருபத்தி ஒரு லட்சம் கடனும் இருக்குது. சத்தீஸ்கர் முதலமைச்சர் விஷ்ணு தியா சாய்க்கு பார்த்தீங்கன்னா மூணு கோடி சொத்து இருக்குது, அறுபத்தஞ்சு லட்சம் கடனும் இருக்குது. ஒடிசா முதலமைச்சர் மோகன் மஜிக்கு ஒரு கோடி சொத்து, தொண்ணூத்தஞ்சு லட்சம் கடன் இருக்குது. பஞ்சாப் முதலமைச்சருக்கு பகவத் சிங் மான் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொத்து இருக்குது, முப்பது லட்சம் கடன் இருக்குது. பீகார் முதலமைச்சரான நிதிஷ்குமாருக்கு ஒரு கோடி சொத்து இருக்குது, கடன் எதுவுமே கிடையாது. உத்தரப்பிரதேச முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொத்து இருக்குது, கடன் எதுவுமே கிடையாது. ராஜஸ்தான் முதலமைச்சரான பஜன் லால் சர்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொத்து இருக்குது, நாற்பத்தி ஆறு லட்சம் கடனும் இருக்குது. கேரளா முதலமைச்சரான பினராயி விஜயனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொத்து இருக்குது, கடன் எதுவுமே கிடையாது. ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சரான உமர் அப்துல்லாவுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் சொத்து இருக்குது, கடன் எதுவுமே கிடையாது. மேற்குவங்க முதலமைச்சரான மம்தா பானர்ஜிக்கு பதினஞ்சு லட்சம் சொத்து இருக்குது, கடன் எதுவுமே கிடையாது. இவங்க தான் பார்த்தீங்கன்னா பட்டியலில் லாஸ்ட் இடத்துல இருக்காங்க. மேற்குவங்க முதலமைச்சர் தான் பட்டியலில் லாஸ்ட் இடத்துல இருக்காங்க. இந்த பட்டியலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொத்து மதிப்பில் எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வச்சிருக்காரு. ஃபோர்டீன்த் பிளேஸில் இருக்கார். ஸ்டாலினுக்கு எந்த ஒரு கடனும் கிடையாது சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.